எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆ. என்ன 24 மணி நேரம் தாண்டிட்டீங்களா? 24 மணி நேரம்.
இது ஆ இன்னைக்கு வந்து காலையில வந்து இது மட்டும் தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் அ ப பீர்க்கங்காய் கீர்க்கங்காய் பொரியல் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆ. நல்ல நல்ல அருமை அருமை. நல்லது நல்லது. நல்ல சுத்தமாகும். அருமை அருமை.
அதான் இப்ப சாதாரண உணவ நிப்பாட்டிட்டு, இந்த இந்த கொய்யாப்பழம் வேக வச்சது,
ம். ம்.
வாழைப்பழம் வேக வச்சது, இந்த காய் இந்த மாரி சாப்பிட்டுட்டு அப்புறம் தண்ணிக்கு போலாம்னு நெனைக்கிறேன்.
ம். ஆமாம், ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஆமா.
அது அது சரிதான். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இது சுத்தப்படுத்துகிற உணவு தான். நீங்கள் எப்போ காய்கறிக்கு எப்போ நீங்கள் காய்கறிக்கு வந்துட்டீங்களோ, அப்போ நமக்கு ஆற்றல் வந்து கதிர்வீச்சாத்தான் வருது.
ஆமா. ஆ.
ஆற்றல் வந்து திடமா வராது. ஆற்றல் திடப்பொருளாக வருவதில்லை.
ம்.
ஆற்றல் சக்திங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஆற்றல். புரியுதுங்களா?
ஆமா.
நாம வாயில சாப்பிட்றதுல திடப்பொருள்.
ம்.
வாயில சாப்பிட்றதெல்லாம்
திடப்பொருள். ஆமா.
அது உடம்பு ஏத்துக்க மாட்டேங்குது. உடம்பு
காய்கறியும் திடப்பொருள் கணக்கு தானா?
அது சுத்தப்படுத்துறது வேற. அது சுத்தப்படுத்துறதுக்கு தான் பயன்படுத்துறோம். அது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறது இல்லையே.
அப்ப இது வந்து உணவு வகை இல்ல. காய்கறி வந்து உணவு இல்ல. ஆ.
உணவு கிடையாது. ஆற்றல் வேற, ஆற்றல் வேற, சுத்தப்படுத்துறது வேற. ரெண்டே ரெண்டு தான். சுத்தப்படுத்துற உணவு வகை, சுத்தப்படுத்துற உணவு வகை, சுத்தப்படுத்தாத உணவு வகைன்னு ரெண்டு தான் இருக்கு.
ஆ. ஆமா 2 தான். ம்.
ஆற்றல் வேற, ஆற்றல் சக்தி வேற. சக்திங்கிறது இயற்கையிலிருந்து வரக்கூடிய காற்று, நீர். ஆ.
அது வந்து நம்ம உணவே இல்லாம இருக்கும்போது தான் கிடைக்குது.
ஆமா, சுத்தப்படுத்தும் பொழுது வந்துருது. சுத்தப்படுத்தும் பொழுது வந்துருது.
வந்துருது. ஆ சரிங்க சார். ஆ.
இப்ப நாம சாப்பிட்றது வந்து உணவு பொருள் கிடையாது. இது சளி, இது ரெண்டா பிரிக்கலாம். இது சுத்தம் செய்யற உணவு, சுத்தம் செய்யாத உணவுன்னு பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்.
சுத்தம் செய்யற உணவு, சுத்தம் செய்யாத உணவு. மக்கள் சாப்பிடுற அத்தனை மக்கள் சாப்பிடுகின்ற அத்தனை உணவுமே சுத்தம் செய்யாத உணவு.
ஆமா. அப்ப நம்ம வந்து ஆ.
நாம் தேர்ந்தெடுத்த உணவுகளை சாப்பிடுகிறோம்.
ஆ அதான் நம்ம வித்தியாசம். ஆமா.
ஆற்றல் இப்ப நீங்க உயிரோடு இருக்கிறதுக்கு, நான் உயிரோடு இருக்க ஆற்றல் தான் காரணம். பிறந்த குழந்தை ஆற்றல தான் வாழுது.
ம்.
இந்த சக்தி வந்து பாஞ்சுக்கிட்டே இருக்கு.
இப்ப நம்ம ஒரு ஊத்தாப்பம் சாப்பிட்டா கூட, அத ஃபுல்லா வெங்காயம் போட்டு தான் நம்ம சாப்பிடுறோம். ஆமா.
ம். ம்.
ஆனியன் ஊத்தாப்பம் தான் சாப்பிடுறோம்.
ம்.
அது அது வந்து கொஞ்சம் அந்த அமிலத்தன்மைய இது பண்ணாதுல்ல சார்? கொஞ்சம் மோசம் இல்ல.
குறைக்கும், குறைக்கும். அது எப்படின்னா, அந்த 3 நாள் 2 நாள் பயிற்சி பண்ணிட்டு அப்படி செய்யணும்.
ஆ. ம்.
ஆ.
2 நாள் 3 நாள் அல்லது குறைஞ்சபட்சம் 12 மணி நேரமாவது.
அதாவது வந்து சுத்தப்படுத்திட்டு தான் அத யூஸ் பண்ணணும். ஆ ரைட், ரைட்.
ம்.
ஆ.
இரவு உணவு வந்துட்டு சாயங்காலம் ஒரு வேளை.
சரிங்க சார்.
அப்ப அந்த 24 மணி நேரம் இரவு 6 மணிக்கு சாப்பிட்டா அப்புறம் அடுத்த நாள் இரவு தூங்கிறோம் இல்லையா?
ஆ சரிங்க சார்.
அது கணக்கு இல்லை.
ஆ அப்படி. ஆ right, right.
அப்ப 24 மணி நேரம் உறவுங்கிற அதுவே மிகப்பெரிய அதுவே யோகம். அதுவே மிகப்பெரிய யோகம்.
இப்ப காலையில 10 மணிக்கு சாப்பிட்டோம்னா, மறுநாள் காலையில 10 மணிக்கு சாப்பிட்டா?
ம். சரிதான். அப்ப 24 மணி நேரம் ஆச்சு.
ஆ அப்படி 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 கூட வச்சுக்கோங்க. ஆ.
இப்ப நீங்க 24 மணி நேரத்துக்கு ஒருக்க பண்ணினாவே உடம்பு ஏறாது, உடம்பு சரியாயிட்டே வரும்.
ஆ நேத்து நேத்து காலையில 10 மணிக்கு சாப்பிட்டது தான்.
ம்.
அதுக்கு அடுத்து வேற எதுவுமே சாப்பிடல.
ம்.
சாப்பிடாம, இன்னைக்கு காலையில 10 மணிக்கு தான் கொஞ்சம் காய் இந்த இதெல்லாம் சாப்பிட்டேன்.
ம். இப்ப சரிதான். அப்ப அடுத்த நாள் 24 அப்படி கரெக்ட். இது போதும்.
ஆ, ஆ இது அதான் ஒரு நேரம். அதான் காலை மட்டும். நீங்க சொன்ன மாரி ஏதோ ஒரு நேரம்.
அந்த
ஏதோ 1 மணி நேரம். ஆனா 24 மணி நேரம் வந்து தண்ணியில இருக்கணும். Right, right. சரிங்க சார்.
போதும் போதும். அது 6 மணிக்கு மேல 6 மணிக்கு மேல ஜீரநீர் அமைதியா இருந்துச்சுன்னா, அது அமைதி ஆயிரும்.
ஆ, ஆ.
நீங்க நீர் நீங்க குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஜீரநீர் அமைதி ஆயிரும். நல்ல தூக்கம் ஒழுங்கா வருது. இப்ப தூக்கம் ஒழுங்கா வருங்காட்டு தான்.
ஆமா. எல்லாம் அது வந்து அதான் சொல்றான். அந்த சாயங்காலம் 6 மணியிலிருந்து நம்ம அந்த வயித்துக்கு ஃப்ரீ விடும்போது, இரவெல்லாம் வயிறு வந்து அந்த கல்லீரல், மரமுத்து இதெல்லாம் இரவு தான் பூரா வேலை செய்யும்.
ம்.
அதுக்கு நம்ம எந்த தொந்தரவும் குடுக்காம ரெஸ்ட் குடுத்துட்டோம்னா, அது பூரா நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
தூக்கமும் இரவு வயித்துல எந்த உணவு இல்லைனாலும் தூக்கமும் வரும்ன்றாங்க. அந்த சாயங்காலம் 5 மணிக்கு மேல எதுவுமே வயித்துல இருக்கக்கூடாது.
ம்.
உணவே.
ம்.
ஆ. ரைட். அது அந்த அந்த அப்படியே மெல்ல மெல்ல கொண்டு வரணும். ஆமா. அப்படியே கொண்டு வந்து, நீங்க சொன்ன மாரி கருப்பட்டி, தண்ணி, லெமன் டீலயே போயி, அது ஒரு 3 நாள் 4 அப்படியே எடுத்துட்டு போயி, அப்புறம் வந்து ஒரு 3 நாள் வெறும் அந்த கருப்பட்டியும் இல்லாத, லைம் டீயும் இல்லாத ஒரு 3 நாள் போடணும். போட்டுட்டு ஒரு காய்கறி சாப்பிட்டு சுத்தம் பண்ணிட்டு, அந்த அந்த 3 நாள் எதுவுமே சாப்பிடாம சுத்தம் பண்ணும்போது, கொஞ்சம் லெமன் டீ மட்டுமே போதுமா?
ம். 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 ம்.
சுத்தம் பண்றதுக்கு.
ஆமா.
போதுமா?
ஆ. ஆ.
3 நாள் தொடர்ந்து தண்ணியில இருக்கோம்.
ம்.
அந்த விஷத்த எடுக்கிறதுக்கு
ம்.
கொஞ்சம் ஒரு ஒரு கருப்பட்டியும் லெமன் டீ போதுமா? அந்த விஷம் பூரா கீழ இறங்கிருமா?
ஓ! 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 இறங்கு, இறங்கு.
ஆ இறங்கிரும்.
இந்த தொண்டைக்கு தொண்டைக்கு கீழ படியிற விஷத்தை தொண்டைக்கு கீழ படியிற விஷத்தை நம்ம பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விடணும்.
ஆ சரி. ஆ அந்த அதுக்கு தான் அந்த கருப்பட்டியும், லெமன் டீயும். ஆ சரி.
ஆமா. தொண்டைக்கு கீழ படியிற விஷத்தை பெருங்குடல் வரைக்கும் இழுத்து விட்டுறணும்.
ஆ. இழுத்து விட்டுரும். அது அது அப்படியே அந்த டீ குடிக்கும்போது அப்படியே மிழுங்கி, மிழுங்கி, மிழுங்கி உள்ள போயிரும். ஆ சரிங்க.
அது அது இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடலுக்கு போயிரும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க வெறும் வயித்துலயே போட்டுறலாம்.
ம்.
தண்ணி கூட குடிக்க தேவையில்ல. அப்படியே போட்டுறலாம்.
போட்டுறலாம். ஆ.
ஒரு அதாவது நன்கு அதாவது நன்கு இளைத்த உடலுக்கு தண்ணீர் தேவைப்படாது. சுத்தமாயிடுச்சு இல்லையா? அதனால தண்ணி பெருசா தேவைப்படாது.
ம். ஆமாமா, ஆமா.
இப்போ இப்ப நான் வந்து இப்ப இது அதுக்கப்புறம் இவ்வளோதான் தண்ணி பாருங்க.
ம்.
சரி சில்லுன்னு இருக்கு. ம்.
ஆமாமா. நம்மளுக்கு சார் அந்த உணவு கட்டுப்பாடுல வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்ல.
ம்.
இதெல்லாம் நம்ம அந்த மண்டை அழுத்தம்னால தான் நம்மளுக்கு பிரச்சனையே இருக்கு.
ம்.
ம்ஹ்ம். அதுவும் அந்த தூக்கம் கெடுறதுனால தான் நம்மளுக்கு பிரச்சனையே வரும்.
ம்.
ஆனா இப்ப வந்து கொஞ்சம் அந்த மண்ட வந்து
ம்.
வெறும் காய்கறியில போனாலே மண்ட அழுத்தம் சரியாயிரும்னு நெனைக்கிறேன் நான்.
ம். ஆமாமா. அது சரியா காய்கறி அப்படிங்கிறது வந்து தூய்மை காய்கறிங்கிறது சுத்தமான உணவு தான்.
<laughs> ஆ. பிளஸ் தண்ணி.
ஆமா. அந்த
தண்ணி பிளஸ் காய்கறி. ஆ தண்ணி பிளஸ் ஆ அதுதான்.
மருந்தடிக்காத.
பீர்க்கங்காய் நல்லா சுத்தமானது சார். இன்னைக்கு சாப்பிட்டதெல்லாம்.
ம்.
நல்ல புது காயி.
ம்.
ஒரு ஆளு நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வந்து நான் வந்து என்னன்னா, முருங்கக்கா, பீர்க்கங்கா,
சரி. ஆ. ம். ம்.
புடலங்கா, இது அந்த முட்டைக்கோசு.
ம். ம்.
சார் பீட்ரூட்ல பயங்கர அற்புதமான சக்தி இருக்காம் சார். பீட்ரூட்ல.
ஆஹா.
பயங்கரமான சக்தி இருக்கு.
ஆ.
<laughs> பீட்ரூட்ல நீங்க சொன்ன மாரி பீட்ரூட்ல பயங்கர அற்புதமான இது இருக்கு. நீங்க நான் இந்த விருந்துல கொஞ்சம் சாப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல?
ம்.
மதியெல்லாம் சாப்பிடும்போது, 3/4 பங்கு காயா தின்னுட்டு காவாசி தான் சோறு சாப்பிட்டேன்.
ம்.
<laughs> அந்த காய் தான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு.
ம்.
உணவெல்லாம் கட்டாயம் கிடையாது. காயா முட்டைக்கோசுல 2 தடவ, 3 தடவ வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் அந்த வாழைக்காய் கூட்டு வச்சேன்.
ம்.
அதெல்லாம் 2, 3 தடவ அந்த அதா தின்றது. ஒரு சேலத்துக்காரங்க சாப்ஸ் சாப்ஸ் மாரி வச்சாய்ங்க.
ம். ம்.
அத பூரா நல்லா தின்னுட்டு, கொஞ்சம் சோறு வாங்கி, கொஞ்சம் சாம்பாரு, கொஞ்சம் ரசம்.
ம். ம். ம்.
இவ்வளவுதான்.
ம்.
சோறு வந்து கம்மி.
ம்.
காய் இப்ப அது ஒரு பாலிசி வச்சுக்கிட்டேன் நானு.
ம்.
உணவுன்னு சொன்னா, காய் தான் மெயினு.
ம்.
அது வந்து நம்ம சோறுன்றது கட்டாயம் இல்ல அப்படி கொண்டு போயிட்டு.
ம். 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 சரிதான்.
இது சரிதானே சார்?
சரிதான், சரிதான், சரிதான்.
ஆ. தோசையோ வேற ஏதாவது சாப்பிட்டா, ஆனியன் தோசை தான் ஆனியன் தோசை தான், ஆனியன் ஊத்தாப்பம் தான் சாப்பிடுறதுன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுட்டேன்.
ம். சரி, சரி, சரி. சரிதான், சரிதான். <laughs>
நல்லா வெங்காயம் நெறைய போட்டு, வெங்காயத்துக்கு ஒரு தனி பவர் இருக்கு என்னங்க சார்?
அ. ஆமா, ஆமா, ஆமா. குடல சுத்தம் பண்ணும்.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 கிராம் வெங்காயம் ஒரு தோசைக்கு ஒரு 300 கிராம் வெங்காயம், 300 கிராம் வெங்காயமாவது இருக்கணும்.
அதான் எவ்வளவு அளவு போடணும் நம்ம வெங்காயத்த, நல்லா போட்டு தான் அந்த வெங்காயம் இல்லாம சாப்பிடுறது இல்ல.
ம்.
ஆமா.
ம். வெங்காயத்த லேசா வணக்கிரணும். ஒரு வணக்கு வணக்கிரணும்.
இல்ல நீங்க ஃப்ரை அந்த தோசைய போட்டு பெரக்கும்போது எண்ணெய் ஊத்த பெரம்போது, அதுவும் ரோஸ்ட் ஆயிருதுல்ல.
அப்ப வெங்காயம் நெறைய போட்டுக்கலாம்.
நம்ம நெறைய போட்டு உங்களுக்கு திருப்பி போடம்போது, அந்த கீழ மொத மேலாக வெந்துரும்.
ம்.
திருச்சி அந்த மாவுக்குள்ள முங்கிக்கிறோம். திருப்பி போடம்போது பூரா எல்லா வெங்காயமும் உங்களுக்கு இந்த பூரா எண்ணெயில வெந்து நல்லா டேஸ்ட்டா இருக்கும். வெந்துருது பூரா.
ஆமா.
ஆ ஆமா.
அதாவது ஒரு ஆணோ, பெண்ணோ ஆரோக்கியத்தை விரும்பணும்னு நினைக்கிறவங்க.
ம். ம். ஆ.
ஆணோ, பெண்ணோ ஆரோக்கியத்தை விரும்ப நினைக்கிறவங்க, மருத்துவர்கள். அதாவது மனதின் மூலமாக வைத்தியம் செய்வது எப்படின்னு 2 மருத்துவர். ஒரு மருத்துவர் பேரு எம்எஸ், ஒருத்தர் வந்து எம்டி டாக்டர், ஒருத்தர் எம்எஸ் டாக்டர். 2 பேரும் சேர்ந்து எழுதுறாங்க.
இந்த இருங்க புத்தகம் எடுத்துக்கிறேன். எத்தனாம் பக்கம் இருங்க. எத்தனாம் பக்கம் சார்?
99ஆம் பக்கம்.
99. ஆ. ஆ சொல்லுங்க சார்.
99.
ம்.
அதாவது
ம்.
ஆங்கிலத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் ஆங்கிலத்தில்.
99.
ம்.
ஆங்கிலத்தை ஹீலிங் வித் அந்த
மைண்ட் பவர், மைண்ட் பவர்.
இந்த குரலுக்கு அடுத்து கீழே இருக்கிறது. ஆமா.
ம்.
புத்தகத்தை ரிச்சர்டு
ம். சாம்ஸ், சாம்ஸ்.
சேம்ஸ் சேம்ஸ் சாம்ஸ் எம்டி ஒரு டாக்டர் என்பவரும் சக்கு ஸ்டன் எம்எஸ்
ம். ம். ஆ. ம். ம். ஆ. ம்.
PhD ஒரு ஹிப்னாட்டிஸ்ட் அப்பா!
ம். ம்.
என்பவரும் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள்.
ம்.
அதிலிருந்து முக்கிய பகுதிகளை எடுத்து எழுதி எழுதி அதன் தமிழ் மொழிபெயர்ப்பையும் கீழே தருகிறேன் அப்படின்னு சொல்றார்.
ம். ம். ஆ. ஆ.
நம்ம இவரு சொல்றார் வெங்கடேசன். சொல்லுங்க சார்.
ஆமா, ஆமா. அந்த அதுதான் அந்த அதுல வந்து அதுல முக்கியமான ஒரு 4 குறிப்பு.
சரி.
அதுல உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புகின்றவர்கள். உடலோடு உள்ளமும்.
ம். ம்.
நீங்க தான் மூளை கெட்டு போ, நீங்க தான் மூளைங்கிறீங்களா? மூளை நரம்பு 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 நரம்புங்கிறீங்களா? நரம்பு அழுத்தம், நரம்பு அழுத்தம். உடம்போடு சேர்ந்து உள்ளமும் சேர்ந்து.
ஆமா. ம்.
உள்ளம்னா நரம்பு மூளை மண்டலம் தான்.
உடலோடு உள்ளமும். ஆமா. ஆ.
ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள்.
ம்.
நீங்க உடலும் மூளையும் கெடாம இருக்கும்னு நினைச்சா தான் அது சாத்தியம்.
ஆமா, ஆமா. ம்.
நீங்க அங்க விருந்துக்கு முதன்மை கொடுத்து உங்க உடம்பை கெடுத்துக்கிறீங்க.
ஆமா. இது அ அதாவது வந்து சார் எப்படின்னா, நம்ம வீட்டுக்காரம்மா கூட பிறந்தவங்க 4 பேர்.
ம். ம். கொஞ்சம் திருப்புங்க, கேமரா திருப்பிக்குங்க.
ஆ.
ம்.
நம்ம வீட்டுக்காரம்மா கொடுத்த வந்து 4 பொம்பள பிள்ளைங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து கூட பிறந்த அண்ணன், தம்பி யாருமே கிடையாது.
ம்.
அதுல எங்க எங்க அண்ணன் தான் ஃபர்ஸ்ட்டு.
சரி.
அடுத்து 2வது ஒரு ஆளு, இந்த 2வது ஆளு தான் இறந்தது.
சரி.
அந்த 2வது பிள்ளைய கல்யாணம் முடிச்சவர். 3வது நானு.
ஆ.
4வது ஒரு பிள்ளை அந்த அவரும் இறந்துட்டாரு.
சரி.
அப்ப எங்க அண்ணனும் எங்க ஊர்ல இல்ல.
ம்.
அந்த குடும்பத்துக்கே இப்ப நான் தான் லீடு பண்ணி ஆகணும். அவங்கள பூரா ஆறுதல் சொல்லி, வேற வழியே இல்ல.
ம். ம்.
உங்களுக்கு வந்து 4 பொம்பள அந்த குடும்பத்துக்கு இப்ப ஆறுதல் சொல்றது நான் ஒரு ஆளு தான் இருக்கேன்.
ம்.
இந்த காரியத்துக்கு எல்லாம் போயி அவங்க மருமகன் ஒருத்தர் இருந்தாலும், நம்ம வந்து அந்த அங்க போய் உட்கார்ந்து அவங்களுக்கு அந்த நம்ம சமுதாயம் அந்த தலைவர் என்ற முறையில அந்த குடும்பத்துக்கே இப்ப நான் ஒரு ஆளு தான் இருக்கேன்.
ம்.
என்ன செய்யறது?
ம். ம்.
ஆ. இந்த பொறுப்புல இருந்ததுனால தான் நம்ம கட்டாயம் போக வேண்டிய சூழ்நிலை.
ம்.
ம். அந்த பூரா அந்த சகலருக்குள்ள அந்த இறுதி சடங்கு எல்லாம் முடிக்கிறது. அத பண்ணி, அந்த இதெல்லாம் அந்த கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்.
ம்.
இன்னும் அந்த நம்ம ஊர்ல வந்து 12 நாள் காரியம் வரைக்கும் கொஞ்சம் வீட்ல வர செத்த ஆள் வர்றது போய் நம்ம வீட்டுக்காரம்மா இன்னும் உட்காந்து, நான் தான் போகல. அந்த அம்மா இன்னும் அங்க அவங்க அக்கா வீட்லயே உட்கார்ந்து, அது ஒரு முறையா செய்வாங்க. இந்த காரியங்கள் இதெல்லாம்.
ம். ம்.
ம். அது இன்னைக்கு வந்து நம்மள விட்டு ஆள் இல்ல.
ம்.
பூரா பொம்பள பிள்ளைங்க சார்.
ம்.
பொம்பள பிள்ளை 4 ஆள்ல நான் ஒரு ஆள் தான் இப்ப உள்ளூர்லயே இருக்கேன்.
ம். ம்.
அதனால தான் நம்ம கொஞ்சம் அந்த ஈம காரியத்தை எல்லாம் கலந்துக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
ஆமா. ஆ. வேற என்ன வேற ஆள் என்ன நம்மளுக்கு பிரச்சனை இல்ல சார்.
ஒரு ஒரு நிமிஷம். ஆ சொல்லுமா.
ஆ.
அப்பவே போய் கூட்டிட்டு வந்துட்டோம். பா இல்ல ஒன்றும் இல்லை. அவங்க முன்னாடி தான் இவர் கூட்டிகிட்டு போயிட்டார். உள்ளே போனால் அப்புறம் முன்னாடி காவலாளி இருந்து அவர் கூட்டிட்டு போயிட்டார் உள்ள. ம். அவ்வளோதான். வந்துட்டான் அப்படின்னா 10 நிமிஷத்துல வந்துட்டேன் நான். 10:30க்கெல்லாம் அவன் உள்ளே போயிட்டான். ஆ சரி.
அதாவது வந்து வேற ஆளுன்னா நம்ம போக வேண்டியதில்ல.
ஆ.
இது வந்து வேற வழியே இல்ல. நம்ம நம்ம போகலே ஆ, ஆ நம்ம
இல்லை. ஆ ஆ. அது அது சரி சரி முடிஞ்சு போச்சு. அது அவ்வளோதான். இனி ஆமாம்.
ஆமா முடிஞ்சு போச்சு.
சரி, இப்போ நம்ம சுத்தத்தை பற்றி பேசலாம்.
ம்.
ஆக இப்போ அதுதான் நமக்கு தேவை.
ஆ பேசுங்க இது. உடலோடு உள்ளமும் சேர்ந்த உடலோடு உள்ளமும் சேர்ந்த.
ஆரோக்கிய ஆ ஆ.
ம். ஆ. உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை பெற விரும்புவோர்.
உடலோடு உள்ள தான் சுவாசிக்கும் காற்றையும்
ம்.
குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்வார்கள்.
உ குடிக்கும் சுவாசிக்கும் காற்றையும், குடிக்கும் நீரையும் சொன்னா, தண்ணி வந்து நம்ம நல்ல தண்ணி தான் குடிக்கிறோம்.
ம்.
காற்று வந்து காற்றோட்ட வசதியில உள்ள ரூம் அறையில தான் தூங்குறோம். ஏன் எங்க வீட்ல நல்லா ஜன்னல் கின்னல் பூரா திறந்து விட்டு நல்லா தான் தூங்குறேன்.
ம். ம்.
ம்.
அவை உங்கள் உணவில் முக்கிய பகுதி. அதுதான் உணவினோட முக்கிய பகுதியே.
ம். ம்.
காற்று உணவு வந்துருது.
காற்றும் நல்லா இருக்கணும், தண்ணியும் நல்லா இருக்கணும். 2 இருந்தாலே போதும்.
ஆ.
ஆமா.
ஆமா.
முக்கிய பகுதி. ஆ சரிங்க சார்.
சரி.
அதாவது வந்து உடலும், உள்ளமும் நல்லா இருக்கணும்ன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த 2 வந்து நல்லா இருக்கணும்.
அடுத்தது. ம். ஆமா.
ஆ நீரும், காற்றோட்ட வசதி உள்ள இடமும் நம்மளுக்கு அவசியம். ஆ சரிங்க சார்.
பரிசீலனை பண்ண சொல்றாங்க. பரிசீலனை பண்ணி சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் உணவின் முக்கிய பங்கு.
ஆ சரி.
இப்ப உணவு சாப்பிடணும்னு வச்சுங்க, இதை முடிச்சிட்டு தான் நீங்க இதை பயிற்சி பண்ணிட்டு தான் அப்புறம் நீங்க உங்க உணவு பழக்கம் என்பது வேறு, உணவு என்பது வேறு.
ம். ம்.
இது வந்து உணவு, காற்று நீர் தான் உணவு. இதெல்லாம் முடிச்சிட்டு தான் நீங்க உணவு பழக்கத்துக்கு போகணும்.
ஆமா, ஆமா. ஆ.
உணவு பழக்கங்கிறது எதுவோ எது வேணா இருக்கலாம்.
அது வந்து நம்ம அந்த விஷத்த இறக்குறதுக்கு மட்டும்.
ஆமா, உணவு பழக்கம்.
ஆ.
அப்ப இதை நீங்க உணவா எடுத்துட்டு இதை உணவு எடுத்துக்கணும்.
ஆமா.
எது? காற்றை நீரை உணவு எடுத்துக்கணும்.
ஆ இதுதானே ஆமா. இது இருந்தா நம்மளுக்கு எந்த உணவும் தேவையில்ல. அது இது எடுத்துட்டாலே போதும். அதான் சொல்றாரு. சுருக்கமா சொல்றாரு.
அதுக்கப்புறம் நீங்க சுருக்கமா முடிஞ்ச அளவுக்கு நீங்க 12 மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் உணவு பழக்கத்தை வைத்துக் கொண்டு சுத்தப்படுத்திக்கலாம்.
ஆமா. ம். ம்.
உணவு பழக்கம் எதுவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா எதுவா இருக்கலாம், சைவ உணவுகள் ஏதாவது வச்சுக்கலாம்.
ஆ.
நன்கு விவரமானவங்களா இருந்தால், இல்ல இது மருத்துவமா செஞ்சு நான் சீக்கிரம் குணமாகும் நினைக்கிறவங்க வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு இறக்கி விடலாம்.
ஆ. ம். ஆ ரைட்டு. சாதா உணவுக்கு போகாம. ஆ ரைட்டு.
ம். இவங்க இது தெரியாம அப்ப இந்த உணவு பழக்கம்னு, இங்க உணவு பழக்கமும் தெரியல, நீரையும் காற்றையும் சுவாசிக்க வேண்டும்ங்கிற அறிவும் இல்லை.
அதான் நம்ம வந்து ஆ. ம். ஆ புரோஜனமே இல்லையே!
இது வெள்ளைக்காரனுக்கும் இல்லை, இந்தியாக்காரனுக்கும் இல்லை.
ஆமா. இது அது ஒண்ணும் புரோஜனமே இல்லையே! ஆமா.
ம்.
இப்ப நம்ம இந்த லெவல்ல இருக்க போய் தான் சார் இப்படி இருக்கோம். இல்லைன்னா நம்ம நெலைமையில என்ன ஆகுறது?
நீங்க எப்ப போன நீங்க எப்பவோ போயிருக்க வேண்டிய தப்பிச்சிட்டீங்க.
அப்படி வந்து ஆ.
போன வருஷமே போயிருக்கணும்.
எப் போ போ <laughs> ஆள் போய் இன்னைக்கு அ எ அ
ஒரு ஆண்டு நினைவஞ்சலி, ஒரு ஆண்டு முதலாண்டு நினைவஞ்சலி.
ஆமா. 1 1/2 வருஷம் ஆயிருக்கும். ஆமா.
ரொம்ப கொடூரமா பாதிக்கப்பட்டீங்க. சரி
ஆமா.
சரி. யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருவது ஆச்சரியம் அல்ல.
யோகம் பல ம். ஆமா.
இது மனதுக்கும் உடலுக்குமான முழு ஒரு பயிற்சி.
ம்.
மனதை நீங்க அடக்கணும் இல்ல,
ஆமா.
நீங்க அங்கவே விட்டுட்டு வர்றீங்க, அதுதான் மாட்டிக்கிறீங்க.
ஆ. அது அது இது வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை நம்மளுக்கு அமைஞ்சுக்கிருச்சு. என்ன செய்றது?
ரைட்டு. ஆனா
ஆனா வந்து ஆனா வந்து அங்கேயும் போயி இது காய தானே நம்ம மெயினா கருதுறேன். அங்க போயும் நம்ம உணவு முறையில வந்து ஆ ஆ அதிகமா உணவு சாப்பிட்டோம்னா, காய்க்கு முக்கியத்துவம் குடுத்துட்டு உணவுக்கு கம்மியா தான் நம்ம அதுலயும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வினயமா தானே இருக்கோம்.
ம். சரிதான் சரிதான்.
ஆ, ஆ,
அந்த அளவுக்கு விவரமா, அந்த அளவுக்கு நீங்க விவரமா இருந்தா போதுமானது.
ஆ சரிங்க சார்.
அந்த அளவுக்கு நீங்க
ம். இந்த இப்ப கூட இன்னைக்கு கூட பீர்க்கங்காய் தான்.
இந்த அளவுக்கு
பீர்க்கங்காய் பொரியல்.
சரிதான், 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 சரிதான்.
<laughs> ம்.
அந்த அளவுக்கு நீங்க விவரமா இருந்தா போதும், உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது.
இந்த நம்ம இந்த காய்கறி உணவுலயே இருந்தா எந்த பாதிப்பும் வராது. ரைட்.
அது உங்களை காட்டி மறுபடியும் உங்களுக்கு இப்ப நீங்க சாதாரண உணவுக்கு போயிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்க மறுபடியும் படுத்துட்டு பழைய தொந்தரவு, எக்கச்சக்கமான தொந்தரவு வந்து பல பிரச்சனை பண்ணி பசையாகி உடம்பு பசையாகி நின்று போயிடும்.
ஆ. ம். ஆமா.
இப்ப நீங்க பசை இல்லாத சளி இல்லாத உணவு சாப்பிட்டங்காட்டி இப்ப இருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ம். ஆனா ஒரு தடவ 2 தடவலாம் மாத்தி சாப்பிட்டுருப்பேன். நம்ம முழுசா இப்படியே இருந்தேன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா இப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கேன்.
ஆ.
அ அதாவது வந்து சளி உள்ள உணவ தொடக்கூடாது. அப்படி தொட்டாலும், அத முறிக்கிற மாரி வெங்காயத்தையோ, எதையோ நம்ம சேர்த்துறணும்.
ம்.
காய்கறி அதிகமா சேர்த்துறணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஆமா.
ம். அதை நீங்க கடைபிடிச்சாவே பெரிய.
ம்.
சரி, இதை நான் முடிச்சுட்டு மறுபடியும் இரவு நம்ம பேசுவோம். ஆ?
ஆ சரிங்க சார்.
ஆ. இரவு வாங்க, 8 மணிக்கு வாங்க, சரியா? ம்.
ஆ, ஆ சரிங்க சார். ம்.
சரி, இதை முடிச்சுக்கிறேன். இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். யோகம் பல ஆயிரம் வருடங்களாக இருந்து வருவது ஆச்சரியம் அல்ல.
ம்.
இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி, சரியா?
ம். ம்.
உடலுக்கு பயிற்சி கொடுப்பதுடன் மட்டும் நிற்காமல், உடலுக்கு மட்டும் பயிற்சி கொடுப்பதோடு மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சியும் ஈடுபட்டிருக்கிறது. இப்ப நீங்க சுய ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கிறீங்களா? அதுதான் சுய ஆராய்ச்சி.
ஆ நம்மளே இது இப்ப நீங்க சொல்லிக் குடுத்தத வச்சு இப்படி இப்படி இருக்கணும்ன்ற ஒரு முறைய வகுத்துக்கிறோம். ஆமா. ஆ.
இதுதான் வெற்றி உங்களுக்கு.
ஆ சரிங்க சார். ம்.
அப்ப நீங்க அந்த சுய ஆராய்ச்சி பண்ணும்பொழுது நமக்கு என்ன உடம்பு என்ன பாதிக்குது நீங்க கண்டுபிடிச்சுக்கிறீங்க.
ஆ.
அப்ப அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடிச்சு அதுக்கான தீர்வும் சொல்லிடுறீங்க.
<clears throat>
அப்ப மாறிக்கிறீங்க. அப்ப கரெக்டா சரியா வருது. இப்ப சுய ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுதுதான் நீங்கள் தூய்மையை செய்ய, இல்ல இல்ல நம்ம தூய்மை செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருது.
ஆ. ம். ம். ஆமாமா.
அதாவது நாம வந்து பசையான உணவை சாப்பிட்டாலும் பசி இல்லாத உணவான காய்கறி சாப்பிட்டு சுத்தம் செய்ய வேணுங்கிற எண்ணம் தானாவே வந்துருது உங்களுக்கு. யாரும் சொல்லித் தர தேவையில்லை.
ஆ அதான் அது இல்லைன்னா சிக்கல் தானே. இந்த சளி உணவ சாப்பிட்டாலும், காய்கறியோட நம்ம சேர்த்து சாப்பிட்டா அது வந்து முறிஞ்சிருது.
ம்.
அந்த மாரி.
ஆ முறிதல்.
ஆ. ம்.
அதனாலதான் நாம் அப்படி நீங்க சாப்பிட்டாலும் அதுல இருந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு நீங்க வர 12 மணி நேரத்துக்கு நீர் பயிற்சி பண்ணி.
ம். ஆ 12 மணி நேரம்.
ஆ
அதாவது வந்து நேத்தெல்லாம் காலையில 10 மணிக்கு சாப்பிட்டவன், இன்னைக்கு காலையில 10 மணிக்கு தான் சாப்பிட்டுருக்கேன்.
சரி சரி சரி, முடிச்சுக்கிறேன். ஆ.
ம்.
ஆக ஆக சுய ஆராய்ச்சியையும் பூரண ஓய்வையும் அது தருகிறது.
ஆ.
சுய ஆராய்ச்சியையும் தருகிறது, பூரண ஓய்வு. நீங்க அப்படியே படுத்து பாருங்க. இந்த மாதிரி நீங்க காலையில சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அப்படியே பேசாம கண்ணை மூடி பேசாம படுத்து பாருங்க, அவ்வளோ ஓய்வா இருக்கும்.
ஆ. ஆமா. ரெஸ்ட்டு தான். பேசாம ரெஸ்ட் எடுத்துட்டு, சாயங்காலம் ஒரு 4 மணி, 5 மணி இருக்கும்.
ஆ. ம்.
ஒரே ஒரு லெமன் டீ மட்டும் சாப்பிட்டேன்.
ஆ.
Lemon tea.
அவ்வளோதான்.
அவ்வளதான் சார். மொத்தமே. நேத்து சாப்பிட்டது அவ்வளதான் ஆகாரம்.
ம். ம்.
இன்னைக்கு இப்ப வந்து ஒரு அந்த இது காயும், அந்த ஒரு லெமன் டீ குடிச்சிருக்கேன்.
ம்.
அவ்வளோதான். ம்.
ம். ம்.
இன்னும் நாளைக்கு காலையில தான். சாயங்காலம் வேணுமுன்னா ஒரு லெமன் டீ குடிப்பேன். அவ்வளோதான்.
ம். ம்.
போதுமில்ல சார்?
அவ்வளோதான். சரி, இது மட்டும் செய்யுங்க. மறுபடியும் நம்ம இரவு பேசலாம். சரியா? நன்றி, நன்றி, நன்றி.
ஆ, ஆ சரி. நன்றி.